ஹரி ஓம் ராமானுஜாய. இதுதான் chettiyapattu ஐந்து வீட்டு சுவாமி திருக்கோயிலின் திருமந்திரம். ஐந்து வீட்டு சுவாமி திருக்கோயிலில் நடைபெறும் சிறப்பு பூஜைகளில் ஒன்றுதான் பௌர்ணமி பூஜை. பௌர்ணமி பூஜையானது ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் இரவு 9 மணிக்கு மேல் நடைபெறும். தினந்தோறும் நடைபெறும் இரவு பூஜை முடிந்த பிறகு பௌர்ணமி பூஜை நடைபெறும். இந்த பூஜையில் periyasamy ஐயாவுக்கு அனைத்து தீபாராதனைகளும் காட்டப்படும். பின்னர் பணிவிடை பிரசாதம் அனைத்து பக்தர்களுக்கும் வழங்கப்படும். இதுதான் இக்கோயிலில் நடைபெறும் பௌர்ணமி பூஜை நடைமுறை. இந்த நடைமுறை எல்லா பௌர்ணமிகளிலும் நடைபெறுமா? அதுதான் இல்லை. கார்த்திகை மாதத்தில் வரும் பௌர்ணமி மட்டும் பௌர்ணமி பூஜையானது நேரத்தை மாற்றி பூஜை செய்கிறார்கள். திருக்கார்த்திகை அன்று அனைத்து கோயில்களிலும் கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டு இரவு சொக்கப்பனை கொளுத்தப்படும். இந்த பூஜை முடிந்தவுடன் தென் மாவட்டங்களில் பிரசித்தி பெற்ற ஐந்து வீட்டு சுவாமி திருக்கோயிலிலும் இரவு 8 மணிக்கு அனைத்து சன்னதிகளிலும் சிறப்பு பூஜை நடைபெறுகிறது. பின்னர் சொக்கப்பனை கொளுத்தப்படுகிறது. சொக்கப்பனை கொளுத்துவதற்கு முன் நடைபெறும் சிறப்பு பூஜையானது பௌர்ணமி பூஜை அல்ல. இது திருக்கார்த்திகைக்காக நடைபெறும் சிறப்பு பூஜை. பௌர்ணமி அன்று இரவு 11 மணிக்கு பணிவிடைக்காக பாதப்பால் வைத்து பூஜை செய்து பணிவிடை பிரசாதம் தயாரிக்கப்படுகிறது. அதிகாலை 3 மணிக்கு பௌர்ணமி பூஜை நடைபெறுகிறது. இதில் பணிவிடையாக சாம்பார் சாதம், அவித்த முட்டைகள், முட்டை பொரியல் என்று கலவை சாதம் படைக்கப்படுகிறது. பின்னர் பூஜையும் நடைபெறுகிறது. பௌர்ணமி பூஜையில் பணிவிடைக்காக சமைக்கும்போது முட்டைகள் நாம் வாங்கி கொடுக்கலாம். பூஜை முடிந்து பிரசாதம் கொடுக்கும்போது நாம் annavi யிடம் எத்தனை முட்டைகள் கொடுத்தோம் என்று சொல்லி அன்னத்தோடு முட்டைகளையும் பிரசாதமாக வாங்கி கொள்ளலாம். கார்த்திகை மாதத்தில் வரும் பௌர்ணமி பூஜையின் நேரத்தை தெரிந்து கொள்ளுங்கள். கார்த்திகை பௌர்ணமி பூஜையானது திருக்கார்த்திகை சிறப்பு பூஜை இரவு 8 மணிக்கு முடிந்தவுடன் அதிகாலை 3 மணிக்கு நடைபெறும். கார்த்திகை மாத திருக்கார்த்திகை அன்று சொக்கப்பனை பார்க்கச் செல்பவர்கள் இரவில் கோயிலில் தங்குங்கள். அதிகாலையில் நடைபெறும் periyasamy ஐயாவுக்கு பௌர்ணமி பூஜையில் கலந்து கொள்ளுங்கள். ஐந்து வீட்டு சுவாமிகளின் அருளும் ஆசியும் பெறுங்கள். வீடியோ போட்டோக்கள் எடுத்த அனைத்து உறவுகளுக்கும் மிக்க நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். adiyendasan.